அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC GDக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 39,481 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1176 வேக்கண்ட் இருக்குது. ஸோ ஆண்களுக்கு 1061 வேக்கண்ட், பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 115 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நல்லா பண்ணிடுவீங்க, படிச்சிருவீங்க, அதுக்கப்புறம் ஃபிசிக்கலும் நல்லா பண்ணிடுவீங்க, மெடிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிடுவீங்க. ஸோ எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை பறி போகும் அப்படின்னா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை போயிடுது. ஓகேங்களா? சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியமானது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கரெக்டாக இல்லை அப்படின்னா, சர்டிஃபிகேட் கரெக்டாக இல்லைன்னா நம்ம எவ்வளோ தான் திறமையாக இருந்தாலும் நம்மளை என்ன பண்ணிவிடுவாங்க அப்படின்னா வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியமானது. அந்த சர்டிஃபிகேட்டை தெளிவாக இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எப்போவே ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கரெக்டாக உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 10th mark ஷீட்லேயும் இருக்கணும். ஓகேங்களா? இனிஷியல் முன்னஸ் இருக்குது சார், ஆதாரில் பின்னாடி இருக்குது சார் அப்படின்னா அதையும் என்ன பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னா வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இனிஷியல் முன்னாடி இருக்குது சார், அதே மாதிரி மார்க் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது சார் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மைன்யூட்டாக செக் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் என்ன பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேர் ஸ்பேஸ் இல்லாமல் இருக்கும், இதில் ஆதாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸோடு இருக்கும், அதையும் என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா மாற்றி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறி மாறி இருக்கும். ஸோ ஆதாரில் ஒரு மாதிரி இருக்கும், ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்டில் ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எதையும் என்ன பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னா வந்து ஸோ மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சர்டிஃபிகேட் வாங்குறது. என்னது சர்டிஃபிகேட்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட், அதுக்கடுத்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சர்டிஃபிகேட், இதெல்லாம் வாங்குறீங்க இல்லைங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டுக்குள்ளே வாங்கணும், எந்த டேட்டுக்குள்ளே இருந்தால் வேலிட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த OBC economically weaker section SC ST சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். எதில் இருக்கணும்? இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கணும். நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழில் இருந்தால் மாற்றிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், சமுதாயத்தில் உயர்ந்த இதில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஏழையாக இருப்பாங்க, உயர்ந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க ஒரு சிலர் ஏழையாக இருப்பாங்க. அவங்களுக்காக எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஏழைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கப்புறம் இவேசேவை மையம் கொடுத்துருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அது எந்த மாதத்துக்கு அப்புறம் வாங்கியிருக்கணும் அப்படின்னா இப்போது ரீசெண்டாக ஏப்ரல் 1 ஏப்ரல் 2024க்கு அடுத்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி இந்த அடுத்த மாதம், ஓகேங்களா, இப்போ செப்டம்பர் அக்டோபர் 10ஆம் தேதிக்கு 14ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வாங்கியிருக்கணும். ஓகே, அக்டோபர் 14ஆம் தேதிக்கு முன்னாடி 1 ஏப்ரல் 2024க்கு அடுத்து வாங்கியிருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த EWS certificate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? Next OBC certificate. ஓபிசினா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிசிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓபிசிலே ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று க்ரீமி லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று நான் க்ரீமி லேயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. க்ரீமி லேயர் அப்படின்னா வந்து ஓபிசிலே, அதாவது பிசி, எம்பிசி, பிசிஎம்லேயே வந்து போனால் 8 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள க்ரீமி லேயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுடைய மாத வருமானம், வருஷ வருமானம் வந்து போனால் ஒரு 8 லட்சத்துக்கு மேலே இருக்கணும். 8 லட்சத்துக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்க நான் க்ரீமி லேயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவும் நீங்கள் எங்கே வாங்கணும் அப்படின்னா வந்து இ சேவை மையத்தில். ஸோ ப்ரொசீஜர் இ சேவை மையம் போனீங்க அப்படின்னாவே விஓ கிட்ட இவங்க கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆன்லைன்லேயே சிக்னேச்சர் வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வரும். இது எப்போ வாங்கியிருக்கணும் அப்படின்னா வந்து 15/10/2021க்கு அடுத்து வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கியிருக்கணும். அதுக்கு முன்னாடி வாங்கிறது தான் இன்வேலிடு. 2021க்கு அடுத்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி அடுத்த மாதம் 14/10/2024க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கணும்னா வாங்கியிருக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SC ST certificate. ஓகேங்களா? SC ST certificate வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் டைம் வேலிட் தான். ஓகேங்களா? நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்போ வாங்கியிருந்தாலும் சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 14/10/2024க்கு முன்னாடி வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? இப்படி இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வேலிட். அப்போது EWS இதுக்கு முன்னாடி வேலிடு, அதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா வேலிட் இல்லையான்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேலிட் கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு உங்களுக்கு அந்த இது மட்டும் தான் கேட்பாங்க. என்னது, நீங்கள் எந்த கம்யூனிட்டி அப்படின்னு மட்டும் தான் கேட்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னா வந்து இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஃபைனல் ஸ்டேஜில் இது ஒரு பிரச்சனையாக வந்துடக்கூடாது. அதனால் இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த ஸ்டேட் வைஸ் வேகன்சி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்காரங்களே இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ஸ்டேட்லேருந்து இங்கே வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் எழுதுவாங்க. அதை வந்து தடுக்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பிடச் சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்பாங்க. கடைசியாக டொமிசைல் சர்டிஃபிகேட். டொமிசைல் அப்படின்னா வந்து வீடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இருப்பிடச் சான்றிதழ் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ், நேட்டிவிட்டி ஆர் ரெசிடென்ஷியல் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி எப்போ வாங்குறதாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் 14/10/2024க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கணும்னா வாங்கி வச்சிருக்கணும். இதெல்லாம் எங்கே உங்களுக்கு வந்து பார்ப்பாங்க அப்படின்னா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ பார்ப்பாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா தெளிவாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஸோ நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா படிங்க, தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.